இந்தியா என்பது ஒரு முன்னணியோ கூட்டணியோ அல்ல, பாஜக எதிர்ப்பு கட்சிகளின் தளம் மட்டுமே. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பேட்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா கூட்டணின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி வச்சு நாட்டோட முன்னேற்றத்துக்காக அவங்க செயல்படலை. அவங்க வந்து பாஜகவை எதிர்க்கிறதுக்குனே ஒரு கூட்டணி அமைச்சு தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்க அப்படின்னு பகிரங்கமாக குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தி வந்து ஒரு தீவிர அரசியல்வாதியே கிடையாது. ஏன்னா அவர் வந்து நாட்டில் பிரச்சனை நடக்கும் போதெல்லாம் அவர் இந்தியாவிலேயே இருக்க மாட்டார், வெளி வெளிநாட்டில் இருப்பார். இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்களே இது வரைக்கும் ராகுல் காந்தியை ஒரு பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கவே இல்லை, மக்களும் அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவர் நிலைமையே இந்த அளவுக்கு கவலைக்கிடமாக இருக்கும் பொழுது அவர் வந்து என்னை வந்து கடுமையாக விமர்சிக்கிறாரு. என் மேலே வந்து புலனாய்வுத்துறை சரியான விசாரணையை மேற்கொள்ளலைன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இந்த தேர்தல் வந்து அவருக்கு சரியான பதிலடியாக இருக்கும்னு சொல்கிறாரு. கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்களுக்கும் இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி சார் அவர்களுக்கும் இடையே ஆன இந்த முரண்பாடு தேர்தலில் எவ்வாறு பிரதிபலிக்கும்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதாவது பினராயி விஜயன் பிரதமர் வேட்பாளர்னு முன்மொழியும் போது யாரோட பேரை சொல்லுவார்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.